எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய கடலுக்கு ஒப்பானது. இது வந்து சுப்பிரமணிய பாரதியாருடைய பொன்மொழிகள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரதியார் ஐயாவோட கவிதைகள் இதெல்லாம் நம்ம படிக்கும்போது ஒரு புத்துணர்ச்சி நமக்கு ஏற்படும். நம்ம வந்து நம்ம இப்போ உள்ள தலைமுறைங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பாரதியாரோட கவிதைகளை நம்ம கற்றுக் கொடுக்கணும். வாரத்துக்கு ஒரு கவிதைன்னு கூட நம்ம சொல்லி கொடுக்கலாம். பிள்ளைங்க வந்து இப்போ இருக்க பிள்ளைங்களாம் ரொம்ப அறிவாளிங்க, அதுங்களாம் டக்கு டக்குன்னு பட கற்றுக்கிடுவாங்க பார்த்துக்கோங்க. இது இப்போ வரலாம் இந்த இதுக்கு பதிவுக்கு. மன உறுதி இல்லாதனுடைய உள்ளம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பி, அதை வந்து மன உறுதி ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கு வேணுங்க. என்னால் இது முடியும், என்னால் செய்ய முடியும், நான் இதிலேருந்து தாண்டி போயிடுவேன் வைக்கிறேன்னு சொல்லி ஒரு மன உறுதி இருக்கணும். மன உறுதி இல்லாதவன் என்ன பண்ணுவான், நாலு பேர்கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்பான். ஐடியா கேட்குறவன் என்ன பண்ணுவான், ஐடியா கேட்டவன் அவன் என்ன சொல்லுவான், டேய் இதில் போய் பண்ணிடாதடா, என் சொந்தக்காரனுக்கு அப்படி தான் ஆகி அவன் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாம்மா. இருக்கிற குழப்பத்தில் கூட கொஞ்சம் குழப்பி விடுவாங்க. எப்பயுமே வந்து யாருக்கிட்டையும் நமக்கு சரின்னு படுது, நான் உறுதியாக அந்த இதை நான் அடைஞ்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் ஏற்றிக்கிட்டோம்னா யாருக்கிட்டேயும் போய் ஐடியா கேட்குறதோ இது பண்ணுறதோ நம்ம வச்சுக்கவே கூடாதுங்க. மொதல் வந்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு முதல் படி பார்த்திங்கன்னா மொதல் கதவை தட்டி பார்க்கணும். திறக்கலையா அடுத்து என்ன பண்ணணுன்னா அதை முட்டி பார்க்கணும். அப்பையும் அந்த கதவு திறக்கலை அப்படின்னா உடச்சி எரிஞ்சிக்கிட்டு நம்ம போயிட்டே இருக்கணுங்க. நம்ம வ வெற்றி அடைகிறதுக்கு உண்டான பாதையை பார்த்து மன உறுதியோடு நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்ம இருந்தோன்னு வைங்களேன், வாழ்க்கையில் நம்ம எப்பயுமே ஜெயிச்சிட்ருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.